கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தைந்து புதன்கிழமை இருபத்திரண்டாம் தேதி மேஷம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தொழிலில் புதிய வாய்ப்புகள் வரும். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சி காணப்படும். உங்கள் திறமைகளை பயமில்லாமல் தைரியமாக வெளிப்படுத்துங்கள். ஆரோக்கியமான உணவை தவறாமல் சாப்பிடுங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, பொருளாதாரத்தில் முன்னேற்றம் காணப்படும். தொழிலில் உங்களின் முயற்சிகள் வெற்றியடையும். நண்பர்களின் உதவியால் சிக்கல்களை சமாளிக்க முடியும். தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்துங்கள். புதிய திட்டங்களை திட்டமிட்டு செயல்படுத்துங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, உங்களுக்கு சிறப்பான நாள். உங்கள் முயற்சிகளுக்கு நல்ல பலன் கிடைக்கும். தொழிலில் உயர்வதற்கான வாய்ப்புகள் தென்படும். பயமில்லாமல் செயல்பட்டால் வெற்றி நிச்சயம் கிடைக்கும். மனதை உற்சாகமாக வைத்திருங்கள். குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக நேரத்தை செலவிடுங்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்று உங்கள் முயற்சிகள் வெற்றியடையும். தொழிலில் புதிய அனுபவங்களை எதிர்பார்க்கலாம். குடும்பத்தில் அமைதி நிலவும். தைரியமாக செயல்படுங்கள். மனதை நிம்மதியாக வைத்துக்கொள்ள தியானம் செய்யுங்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, தொழிலில் உங்களுக்கு சாதகமான நாள். புதிய தொடர்புகள் உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தும். உங்கள் சிந்தனைகளை தெளிவாக வைத்துக் கொள்ளுங்கள். கன்னி ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் நினைத்த காரியங்கள் வெற்றியடையும். தொழிலில் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்புகள் கிடைக்கும். தைரியமாக புதிய முயற்சிகளை தொடங்குங்கள். ஆரோக்கியம் தொடர்பான சிறு பிரச்சனைகள் வர வாய்ப்புள்ளது. கொஞ்சம் கவனமாக இருங்கள். துலாம் ராசி நண்பர்களே, உங்கள் முயற்சிகளுக்கு இன்று சிறந்த பலன் கிடைக்கும். தொழிலில் வளர்ச்சி காணும் நாள். உங்கள் முடிவுகளை நிதானமாக எடுங்கள். உங்கள் நெருங்கியவர்களுக்கு ஆதரவு அளியுங்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சவால்கள் வரலாம். ஆனால் உங்கள் திறமையால் அதை சமாளிக்க முடியும். தொழிலில் உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும். புதிய வாய்ப்புகளை புத்திசாலித்தனமாக பயன்படுத்துங்கள். உங்கள் ஆரோக்கியத்தை கவனத்தில் கொள்ளுங்கள். தனுசு ராசி நண்பர்களே, தொழிலில் உங்களுக்கு உயர் பொறுப்புகள் வரும். உங்கள் முயற்சிகளால் சாதனை பெறுவீர்கள். உங்கள் நேரத்தை திட்டமிட்டபடி பயன்படுத்துங்கள். குடும்ப உறவுகளிடம் மகிழ்ச்சியாக நேரத்தை செலவிடுங்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்று உங்கள் முயற்சிகள் பலனளிக்கும். தொழிலில் உங்களுக்கு எதிர்பாராத வெற்றிகள் கிடைக்கும். மன உறுதியுடன் செயல்படுங்கள். உங்கள் உடல் ஆரோக்கியத்தை பராமரிக்கவும். கும்பம் ராசி நண்பர்களே, உங்கள் முயற்சிகளுக்கு நல்ல பலன் கிடைக்கும். புதிய யோசனைகளை செயல்படுத்த இதுவே சிறந்த நாள். தன்னம்பிக்கையை வளர்த்துக் கொள்ளுங்கள். உங்களை சிறப்பாக வெளிப்படுத்த முயற்சி செய்யுங்கள்.
நெருங்கிய நண்பர்களுடன் நேரத்தை செலவிடுங்கள். மீனம் ராசி நண்பர்களே தொழிலில் உங்கள் முயற்சிகள் வெற்றியடையும். உங்கள் முயற்சியில் நம்பிக்கையுடன் செயல்படுங்கள். ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை பின்பற்றுங்கள். இந்த நாளை மகிழ்ச்சியுடன் கழியுங்கள். உங்களின் முயற்சிகள் வெற்றியை காண வாழ்த்துக்கள். நன்றி.